Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு அமைச்சரவை மாற்றப்பட்டிருக்கு. இந்த அமைச்சரவை மாற்றத்தில் புது அமைச்சர்கள் உள்ளே வந்திருக்காங்க. ஏற்கனவே இருந்த மூணு பேர் வந்து அமைச்சரவை விட்டு வெளியில் போயிருக்காங்க. இதையெல்லாம் விட முக்கியமான மாற்றமாக பார்க்கப்படுறது அமைச்சரவையில் முக்கியமான சீனியர்களில் ஒருத்தராக இருக்கிற அமைச்சரவை புரோட்டோகாலில் இதுக்கு முன்னாடி இருந்த புரோட்டோகாலில் பார்த்தோம் அப்படின்னா முதலமைச்சர் ஸ்டாலின், அதுக்கு பிறகு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு, அதுக்கு பிறகு ஐ பெரியசாமிக்கு அடுத்த இடத்துல இருந்த அமைச்சர் பொன்முடியினுடைய துறை வந்து மாற்றப்பட்டிருக்கு. ஒரு டாப் ஃபைவ்ல இருந்த ஒருத்தருக்கு முப்பதுக்கு மேலே புரோட்டோகாலில் முப்பதுக்கு மேலே இருந்த ஒரு அமைச்சர் வச்சிருந்த வனத்துறை வந்து Ponmudi கொடுக்கப்பட்டிருக்கு. பொன்முடிக்கு ஏன் வந்து இந்த துறை மாற்றம் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற கேள்வி வந்து பரவலாகவே இருக்கு. Ponmudi மேலே எதுவும் வந்து திமுக தலைமை கோபமாக இருக்கா, இல்லை அவருக்கான டீ ப்ரொமோஷனா இந்த துறை மாற்றம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து பேசப்பட்டிருக்கு. ஆனால் அதுக்கான எந்த வாய்ப்புமே இல்லை. பொன்முடியே வந்து கேட்டு தான் இந்த துறை மாற்றத்தை வாங்கிக்கிட்டார் அப்படிங்கிற விஷயங்களும் வந்து சொல்லப்படுது. ஏன்னா உயர்கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் அது ஆளுநர் கூட அடிக்கடி கான்வர்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு துறையாக வந்து இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்களுடைய வேந்தராக வந்து ஆளுநர் தான் இருக்கிறார். ஆளுநர் தொடர்ச்சியாக கல்வித்துறையில் தலையிடுற முயற்சிகளை வந்து எடுத்துக்கிட்டே இருக்கார். துணைவேந்தர்கள் மாநாட்டை தன்னிச்சு அவர் நடத்துகிறதா இருக்கட்டும், அதே மாதிரி பட்டமளிப்பு விழாக்கள் தொடர்பான குழப்பங்களாக இருக்கட்டும், நிறைய இடங்கள் என்ன நடக்குது அப்படின்னா பல்கலைக்கழகங்களுக்கு ஆளுநர் வேந்தர், உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து இணைவேந்தராக இருக்கிறாங்க. இணைவேந்தர் அதாவது உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு தமிழ்நாடு அரசுக்கு தெரியப்படுத்தாமே பல விஷயங்களை பல்கலைக்கழகங்களில் செய்யறதுக்கான முயற்சிகள் ஆளுநர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கார். இது வந்து அமைச்சர் பொன்முடிக்கும் ஆளுநருக்கும் வந்து அடிக்கடி ஒரு உரசல் வந்து இருந்துகிட்டே இருந்தது. பல பொது இடங்கள்ல ரெண்டு பேரும் வந்து வேறு வேறு வார்த்தைகளில் பேசுறதாகட்டும், இல்லை ஆளுநரை மறைமுகமாக தாக்குற மாதிரி Ponmudi பேசுறதாகட்டும், நேரடியாகவே ஆளுநரை விமர்சிக்கிறது மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கு. கடைசி ஒரு ஒன்னேகால் வருஷத்துக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு முக்கியமான விஷயம் பொன்முடியினுடைய அரசியல் வாழ்க்கையில் நடந்தது. ஒன்று, போன வருஷம் ஜூலை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாதம் அவருடைய வீட்டு வீட்டில் வந்து அமலாக்கத்துறையினுடைய ரெய்டு நடந்தது. செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்ட ஒரே மாசத்துக்குள்ள அமலாக்கத்துறையினுடைய ரெய்டு Ponmudi வீட்டில் நடந்தப்பவே வந்து பொன்முடியும் கைது செய்யப்படுவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் பல மணி நேர விசாரணைக்கு பிறகு வந்து அமலாக்கத்துறை பொன்முடியை கைது பண்ணாமல் இருந்தாங்க. அதற்கு அடுத்த விஷயம் என்ன நடந்தது அப்படின்னா, Ponmudi மேலே இருந்த சொத்து குவிப்பு வழக்கினுடைய தீர்ப்பு வந்து வெளியாகி அவருக்கு சிறை தண்டனை கொடுக்கப்பட்டது. இதனால் வந்து அவருடைய அமைச்சர் பதவியும் பறிபோனது. அதுக்கு பிறகுதான் இவர் உச்சநீதிமன்றத்தில் அப்பீல் பண்ணி அந்த தீர்ப்பை வந்து நிறுத்தி வச்சதுனால இவருக்கு வந்து அந்த அமைச்சர் பதவி இவர் திரும்பவும் வந்து அமைச்சராக பதவி ஏற்றுக்கிட்டார். அதுலேயுமே வந்து நிறைய சிக்கல் இருந்தது. Ponmudi யே திருப்பி அமைச்சராக நியமிக்கணும் அப்படிங்கிற ஒரு பரிந்துரையை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் கொடுத்தப்போ ஆளுநர் அது மேலே முடிவெடுக்காமல் இருந்தார். அதுக்கு பிறகு தமிழ்நாடு அரசு சார்பாக உச்சநீதிமன்றத்தில் ஒரு முறையீடு பண்ணாங்க. ஒரு அமைச்சரை பதவி பதவி பிரமாணம் பண்ணி வைக்க சொல்றதை கூட ஆளுநர் கேட்க மாட்டார் அப்படிங்கிற விஷயம் சொல்லப்பட்டது. உச்சநீதிமன்றத்தினுடைய தலையீட்டுக்கு பிறகுதான் அந்த பதவி பிரமாணமே பண்ணி வைக்கப்பட்டது. இப்படியான ஒரு விஷயத்துல, இப்படியான ஒரு சூழல்ல ஒரு குறிப்பி ஒரு குறைந்த கால அளவுக்குள்ள இவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்கிறதுனால ஆளுநரினுடைய தலையீடு இல்லாத ஒரு துறை வேணும் அப்படிங்கிறதுக்காக பொன்முடியை கேட்டு வந்து வனத்துறையை வாங்கிக்கிட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி விழுப்புரத்துலையுமே வந்து இந்த அமைச்சரவை மாற்றம் முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுது. விழுப்புரம் மாவட்டத்துக்கு ரெண்டு அமைச்சர்கள் இருந்தாங்க இதுக்கு முன்னாடி, Ponmudi யும் செஞ்சி மஸ்தான். இதில் செஞ்சி மஸ்தானுடைய அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டிருக்கு. செஞ்சி மஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவருடைய மாவட்ட செயலாளர் பதவியுமே வந்து பறிச்சிருந்தாங்க. அதுக்கான காரணமாக சொல்லப்பட்டது அவருடைய குடும்பத்தினருடைய தலையீடு, குறிப்பாக அவருடைய மகனுடைய தலையீடு வந்து கட்சியில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டுக்கிட்டே இருந்தது. இதுக்கெல்லாம் இந்த குற்றச்சாட்டுகளுடைய அடிப்படையில் தான் அவருடைய மாவட்ட செயலாளர் பதவியும் பறிக்கப்பட்டிருந்தது. இப்போ அவருடைய அமைச்சர் பதவியும் வந்து பறிக்கப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் Ponmudi க்கு பார்க்கும்போது கட்சி எல்லா விஷயத்திலுமே வந்து அவர் கூடவே நிற்குது. அமலாக்கத்துறை ரெய்டு நடந்தப்போ முக்கியமான அமைச்சர்கள் அவருடைய வீட்டுக்கு போய் அவரை பார்த்ததாகட்டும், அதுக்கு பிறகு வந்து அவர் ஒரு நீதிமன்ற தீர்ப்புனால பதவி இழந்த பிறகு அந்த பதவி உடனே கிடைக்கிறதுக்கான வேலைகளை வந்து திமுக ஒரு கட்சியாக வந்து பண்ணி அவருக்கு திருப்பி அமைச்சர் பதவி கொடுத்ததாகட்டும், Ponmudi க்கு பின்னாடி திமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் நிற்கிது. விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு அமைச்சர்கள் அப்படிங்கிற இடத்துல இருந்து ஒரு அமைச்சராக குறைக்கப்பட்டது. அந்த மாவட்ட திமுகவுக்குள் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். ஏன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இப்பவும் வந்து இரண்டு மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க. ஒருத்தர் வந்து Ponmudi யினுடைய மகன், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Ponmudi யினுடைய மகனுக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டது. அதுக்கு பிறகு வந்து Ponmudi க்கு அவர் கேட்ட துறையே வந்து மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ Ponmudi இந்த ஆட்சி காலகட்டத்தை, அவர் அமைச்சராக இருக்கிற இந்த காலகட்டத்தை ஒரு ஸ்மூத்தாக வந்து கடந்துடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் வந்து இந்த துறை மாற்றத்தை வந்து அவரே கேட்டு வாங்கியிருக்கிறார். மற்றபடி வந்து இதில் தலைமை வந்து அவர் மேலே கோபமாக இருக்குது, இல்லை அவருடைய செயல்பாடுகளில் அரசுக்கு முதலமைச்சருக்கு வந்து பெரிய அளவில் இது இல்லை, நம்பிக்கை இல்லை, இல்லை அவர் வந்து சரியாக செயல்படலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தினால அவருக்கான துறை மாற்றப்படலை. உயர்கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஆளுநரோட வந்து ஒரு சித்தாந்த யுத்தத்தையே வந்து Ponmudi நடத்திக்கிட்டு இருந்தார். புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் கொண்டு வருவோம் அப்படிங்கிறத சொன்னதாகட்டும், இல்லை கல்வித்துறையில் ஆளுநர் தேவையில்லாமல் தலையிடக்கூடாது அப்படின்னு ரெசிஸ்ட் பண்ணதாகட்டும், Ponmudi யினுடைய செயல்பாடு உயர்கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் வந்து நல்லா தான் இருந்தது. திமுக ஆட்சி அமைச்ச காலகட்டங்களில் முதல் முறையாக வந்து Ponmudi இல்லாமல் ஒருத்தர் உயர்கல்வித்துறைக்கு அமைச்சராக இருக்கிறார். அவரும் வந்து முனைவர் பட்டம் வாங்கினவர், மூணு முறை எம்எல்ஏவாக இருந்தவர். அப்படிங்கிறதுனால உயர்கல்வித்துறை இனிமே வந்து எப்படி செயல்படும், Ponmudi க்கு இருந்த பிரச்சனைகள் கோவி செழியனுக்கும் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.